சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் போஸுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற போற பொண்ணு வந்துட்டு போஸுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் ஒரு இடத்துல வெயிட் பண்றேன், அங்க கரெக்ட் டயத்துக்கு வந்துடணும், என்னை யாரும் வெயிட் பண்ண வச்சா எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும், இங்க பார்த்தா போஸ் வந்துட்டு சரி நான் கரெக்டான டயத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அப்புறம் பார்த்தா போஸ் வந்துட்டு இங்க ஈஸ்வரி வந்து போஸ் கையில வந்து நகையை கொடுத்து, போஸு அவ பெரிய இடத்து பொண்ணு, ஒரு பொண்ணை பார்க்க போறதா இருந்தா நம்ம கையில ஏதாவது கொடுத்தா தான் அவ வந்து கொஞ்சமாவது உன் மேல வந்து ஆசைப்படுவா, அதனால இந்த அந்த நெக்லஸை வித்துட்டு ஒரு வைர மோதிரமா வாங்கிட்டு அவகிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லவும், போஸ் வந்துட்டு நகை கடைக்கு போயிட்டு வைர மோதிரத்தை வாங்கிட்டு போறான். அதுக்குள்ள அந்த காவிய நந்தினி அங்க வந்துட்டு வெயிட் பண்றாங்க. நமக்கு வெயிட் பண்றதுனாலே பிடிக்காதுன்னு சொன்னோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவிய நந்தினி ரொம்ப திமிரா வந்துட்டு காரை திறந்து திரும்பவும் கார்ல ஏறி திரும்பவும் வீட்டுக்கு போக போகையில கரெக்டா போஸ் வரவும், ஆஹ் காவியா என்ன காவியா எதுக்கு போறீங்க அப்படின்னு கேக்குறான். உடனே அந்த பொண்ணு வந்துட்டு போஸ் சப்புன்னு பலாறுலே ரோட்ல அத்தனை பேர் முன்னாடியே வச்சுட்டு அரைஞ்சிடறாங்க. உடனே இதை பார்த்துட்டு போஸ் அப்படியே கோவப்படுறான். அப்படியே கன்னத்துல கை வச்சுட்டு ஷாக்கா பாக்குறான், என்ன இவ கை டக்குன்னு கை நீட்டிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு தான் நான் சொன்னேன்ல சீக்கிரமா வரணும், என்னை வெயிட் பண்ண வச்சா பிடிக்காதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவியா ரொம்ப திமிரா பேசவும், அந்த ஒன்னும் இல்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, இங்க பாரு நான் உனக்காக வைர மோதிரம் வாங்குறதுக்காகத்தான் கடைக்கு போயிருந்தேன், அதுக்காக தான் லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லவும், அதுக்கு காவியா நந்தினி அந்த பொண்ணு சொல்லுது, நீ என்ன வேணா வாங்க போ, நான் சொன்ன டயத்துக்கு கரெக்டா இருக்கணும், என்னை யாரும் வெயிட் பண்ண வைக்க கூடாது, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கோவப்பட்டு பேசவும், சரி சரி என்னை மன்னிச்சுக்கோ சாரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போஸ் அந்த பொண்ணுக்கு தக்கன பேசிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, நான் டக்குன்னு கை நீட்டிட்டேன், எனக்கு கோபம் அப்படித்தான் வரும், என்னை வெயிட் பண்ண வச்சா கண்ணு முக்கு தெரியாம கோவம் வரும், அதனாலதான் நான் அப்படி பண்ணிட்டேன், எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க, அடுத்த தடவையாவது நீங்க என்னை பார்க்கும்போது கரெக்ட் டயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கிட்ட சொல்லவும், சரி இங்க பாரு உனக்கு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இது பிடிச்சிருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த பொண்ணு திமிரா வந்துட்டு, ஆஹ் இதெல்லாம் என்கிட்ட நிறைய இருக்கு, இருந்தாலும் நீங்க வாங்கிட்டு வந்ததுக்காக நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை கையில கூட போடாம பக்கத்துல வாங்கி வச்சிடறா. உடனே இதை பார்த்துட்டு போஸுக்கு வந்துட்டு அப்படியே மனசுக்குள்ள ஏதோ தோண ஆரம்பிக்குது, இவ என்ன இந்த திமிரு காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம கொஞ்சம் அடங்கி போனாதான் இவ பேர்ல உள்ள சொத்து நகை நமக்கு பணம் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போஸ் வந்துட்டு அவங்களுக்கு தக்கன போக ஆரம்பிச்சிடறான். ஆமா உங்களுக்கு சொந்த தொழில்னு எதுவுமே இல்ல போல, என்ன உங்க பெரியப்பாவோட நிழல்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்கவும், இல்ல நான் எல்லா பிசினஸும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், உடனே அந்த பொண்ணு சொல்லுது, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வெறும் மேனேஜரா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும், உடனே போஸ் வந்துட்டு, இல்ல இது கொஞ்ச நாள் தான், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு பெரியப்பா எல்லா பொறுப்பையும் கொடுத்துருவாரு, நானும் எனக்கு என் பேர்லயும் நிறைய எழுதி வைப்பாரு அப்படின்னு சொல்லவும், ஏன் உங்களுக்குன்னு தனியா எதுவுமே இல்லையா, உங்க பெரியப்பாவை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு ஒருத்தருக்கு கீழே வாழ்றதுனால எனக்கு எதுவுமே சுத்தமா பிடிக்காது, அங்க வந்துட்டு பெரியப்பாவுக்கு மரியாதை கூட அது கூட அப்படின்லாம் சொல்லவே கூடாது, என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன், இப்படித்தான் இருப்பேன் அப்படித்தான் இருப்பேன் அந்த பொண்ணு ரூல்ஸ் போட ஆரம்பிச்சிருது. இதை பார்த்துட்டு போசு வந்து அப்படியே மிரண்டு போயிடுறான். மனசுக்குள்ள ஒரு நினைப்பு, மலர் நமக்கு தக்கனதானே இருந்தா, அவளை நம்ம வெட்டி விட்டுட்டோம், இந்த பொண்ணு எப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து மலரை நினைச்சு பாக்குறாரு. அப்புறம் பார்த்தா, சரி நான் அடுத்த தடவை மீட் பண்ணும்போது உங்களை கூப்பிடுறேன், என்னை பத்தி சொல்றதுக்காகத்தான் நான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிட்டு கார்ல ஏறி போயிருது. அப்புறம் பார்த்தா வீட்டுக்கு வந்துட்டு போஸ் வந்துகிட்டு இருக்கான். அப்புறம் எங்கிட்டு பார்த்தா தமிழ் காலேஜ்ல இருந்து இங்க ராஜாங்கத்தை பாக்குறதுக்காக வராங்க. வாங்க வாங்க மேடம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்க காலேஜ்ல உள்ள மாணவர்கள்லாம் நல்லா படிக்கிறாங்களா, தேர்வுகள்லாம் எப்படி போயிருக்கு, யாரெல்லாம் எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கவும், அது விஷயமா தான் சார் நாங்க உங்களை பார்க்க வந்தோம். இந்த தடவை செமஸ்டர் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு, அதுல முதலிடம் பிடிச்சது தமிழ்ச்செல்வி தான், உங்க மருமக தமிழ்ச்செல்வி தான் இந்த தடவை செமஸ்டர் செமஸ்டர்ல முதலிடம் பிடிச்சிருக்காங்க. நீங்க சொன்னீங்கல்ல இந்த தடவை யார் முதலிடம் பிடிக்காங்களோ அவங்களுக்கு அடுத்த செமஸ்டர் ஃபீஸை நானே கட்டுறேன்னு சொல்லியிருந்தீங்க, அது விஷயமா தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லவும், கண்டிப்பா நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்றாரு. இதை கேட்டுட்டு சாவித்திரி அப்படியே அதிர்ச்சியாயி நிக்குது. என்ன இவ முதலிடம் பிடிச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட காலேஜ் மேம் சொல்றாங்க, சார் நாளைக்கு இதுக்கான ஃபங்க்ஷனை நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீங்க தயவு செஞ்சு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும், சரி நீங்க ஏற்பாடை பண்ணுங்க, நான் கண்டிப்பா நாளைக்கு வந்துடுறேன், எந்த நேரம்னு மட்டும் சொல்லிருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு அவங்க எல்லாம் சொல்றாங்க. வெளியே வரும்போது சேது வராரு. ஆஹ் வாங்க மேடம், என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சேது கேட்கவும் உடனே வந்துட்டு அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாதா, உங்க மனைவி தமிழ்ச்செல்வி தான் இந்த செமஸ்டர்ல முதலிடம் பிடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு உங்க அப்பா இந்த மாதிரி அடுத்த செமஸ்டர் ஃபீஸை கட்டுறதா சொல்லியிருக்காரு, தமிழ்ச்செல்வி இருக்கிற இடத்துல யாரு முதலிடம் பிடிச்சாலும் அவங்களுக்கு கட்டுவாரு, இந்த தடவை தமிழ்ச்செல்வி பிடி முதலிடம் வந்திருக்கிறதுனால தமிழ்ச்செல்விக்கு தான் அவங்களோட ஸ்காலர்ஷிப் போகுது அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரிங்க சார், அதுக்கு விஷயமா பேசுறதுக்காக தான் நாங்க வந்தோம், நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. சேது வேகமா போயிட்டு, என்ன உன் அக்கா ஏதோ முதல் மார்க் வாங்கியிருக்காளாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமா மாமா அக்கா இந்த தடவை செமஸ்டர்ல ஃபர்ஸ்ட் டாப்பரா வந்திருக்கா அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சொல்லவும், மாமா இந்த தடவை அக்காவோட செமஸ்டர் ஃபீஸ பெரிய மாமா தான் கட்ட போறாரு, ஏன்னா அவரு முதலிடம் பிடிக்கிறவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதா ஏற்கனவே சொல்லியிருந்தாராம், இப்போ அக்கா முதலிடம் பிடிச்சனால அக்காவுக்கு தான் அந்த ஃபீஸ் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தானே ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
சேது வந்துட்டு வெளியே நின்னுக்கிட்டு இருக்காரு. உடனே சேது கிட்ட வந்து தனம் சொல்றாங்க, மாமா அக்கா முதலிடம் பிடிச்சிருக்காள, அக்காவை படிக்க வச்சது நீங்க தான், இந்த எல்லாமே உங்களுக்கு தான் சேரும், அக்காவுக்கு நீங்க ஒரு வாழ்த்து சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்றாங்க. உடனே சேது வந்துட்டு சரி சரி நான் உனக்காக சொல்றேன் அப்படின்னு சேது வந்து தமிழுகிட்ட போயிட்டு ஆஹ் வாழ்த்துக்கள், நீ இதே மாதிரி நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழ சொல்றாரு. இதை கேட்டுட்டு அப்படியே தமிழ் வந்துட்டு இப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா ஈஸ்வரி வந்து, அண்ணே என்னனே அவளுக்கு போய் நம்ம எப்படி இந்த காலேஜுக்கு ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியும், அவதான் நான் என்னைய பாத்துக்கிறவே ஆச்சா உச்சான்னா எதுக்கு இப்ப நம்ம கிட்ட காசு கேக்குறா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கத்துது. உடனே அப்பத்தா வந்து, அடியே அவ ஒன்னும் காசு கேட்கல, ராஜாங்கம் தானே இந்த மாதிரி ஃபீஸ் கட்டுறதா சொல்லியிருந்தான், அதனால அந்த இடத்துல தமிழ்ச்செல்வி முதலிடம் பிடிச்சா அப்ப அவளுக்கு தானே கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. என்னமோ போமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட சாவித்திரி போயிருது. அப்புறம் பார்த்தா இங்கிட்ட போஸ் வர்றான். என்ன போஸ் நீ பேசினியா அந்த பொண்ணை பார்த்து, அந்த பொண்ணு என்ன சொன்னா அப்படின்னு சொல்லும் போது, அம்மா ஏமா கேக்குற, அந்த பொண்ணு சீக்கிரமா என்ன வர சொன்னுச்சு, என்னை யாரும் காக்க வைக்க கூடாது, எனக்கு வெயிட் பண்றதுனால பிடிக்காதுன்னு சொன்னுச்சு, ஆனா நான் போக கொஞ்சம் லேட் ஆயிருச்சுமா, அந்த பொண்ணு என்ன ரோடுன்னு கூட பார்க்காம எல்லாரும் மத்தியிலையும் வச்சு என்ன அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் போது, என்ன போஸ் சொல்ற, அடிச்சுட்டாளா அவ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஷாக் ஆகுது. ஆமாமா அந்த இடத்துல வச்சு அடிச்சுட்டா, ஆனா அப்புறம் ஏதோ பேசி சமாளிச்சு அந்த மோதிரத்தை கொண்டு போய் நான் கொடுத்தேன், அது அவ கண்டுக்கிற கூட இல்லம்மா, அவ ஒரு தூசி மாதிரி பாக்குறாமா அந்த மோதிரத்தெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் ரொம்ப கடுப்பா பேசிக்கிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா ஈ சித்ரா கேக்குது, என்ன போஸ் அவளை சும்மாவை விட்டேன் அக்கா, வேற என்னக்கா பண்ண முடியும், அவளுக்கு தக்கன பேசிட்டு தான் வந்திருக்கேன், அவ என்னடானா நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படித்தான் இருப்பேங்கிறா, அது மட்டும் இல்லாம நீங்களாம் பெரியப்பாவுக்கு கீழே தான் இருக்கீங்களா, அவரோட நிழல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா, உங்களுக்குன்னு எதுவும் சொந்தமா இல்லையான்னு கேக்குறா அப்படின்னு சொல்லவும், அதான போஸ் நான் தான் நேத்தே சொன்னேன்ல இதுதான் நடக்கும்னு, இந்த குடும்பத்துக்கு நம்ம எவ்வளவோ பண்ணாலும் நம்மள காலுக்கு கீழே தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கடுப்பாகுது. இத பத்தி நான் கண்டிப்பா மாமா கிட்ட பேசி உன் பேர்ல எதையாவது சொத்து பத்தி எழுதி வைக்கதா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து கத்திக்கிட்டு இருக்கு. அம்மா இவ சரியா வருவாளா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேக்குது. அதெல்லாம் சரியா வந்துருவாடி, எங்கிட்டு போயிட போறா, இங்கதானே இருக்கா, நம்ம நம்ம வழிக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.